Hi hello friends, welcome to our channel. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 thanks. அது எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் நான் கொண்டு வரேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜார்ஜெட் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one two double nine free shipping. சாரியில் ஒரு தேர் டிசைன், அழகான ஒரு தேர் டிசைன் வித் வந்து கட்டம் டிசைனில் கொடுத்துருக்காங்க. க்ளோசர் வியூ அட்டாச் பண்ணியிருக்க பாருங்கள். இதுக்கு வந்து ப்ளவுஸ் எப்படி வரும்னா நார்மலாக சேம் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்த ஆரஞ்சு கலர் அந்த சாரியோட ரஸ்டிக் ஆரஞ்சு. அதுலேயே வந்து இப்போ நான் ஒரு ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இந்த கலர்ஸ் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா nine fifty free shipping. Saree ரொம்ப அழகாக சாஃப்ட் கத்தான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகான ஒரு பூட்டா ஒர்க்ஸோடு வந்திருக்கு. பர்பிள் வித் உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு கலர் காம்போவில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் இது. Saree ஃபுல்லாகவே சின்ன சின்ன பூட்டா ஒர்க்ஸோடு வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பார்டரோடு வந்துடும். ப்ளஸ் வந்து கான்ட்ராஸ்டான ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு வந்துடும். இதில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் இது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. சிஓடி அவைலபிள் கிடையாது. நம்மகிட்ட ரீசெல்லிங் பண்ணுறீங்க அப்படின்னா ரீசெல்லிங்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி லிங்க் வாங்கிக்கலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னோடய குரூப் லிங்க் எல்லாமே அங்கே விசிபிளாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களோட நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு தனியாக நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதும் சூப்பரான ஒரு கலர் இது. ராணி பிங்க் ஆர் அந்த ஒரு டார்க் பிங்க் கலர் காம்போ. அதில் உங்களுக்கு வந்து ஒரு மெரூன் கலரு ஆர் அந்த காஃபி ப்ரௌன் அந்த மாதிரி ஒரு கலரில் உங்களுக்கு ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான ஒரு கலெக்ஷன் இது. இது ரெண்டுமே ரொம்ப மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சாரீஸ் இது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக ரொம்பவே வேணும். நம்ம வந்து இன்னும் நிறைய பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் கலெக்ஷன் நான் கொண்டு கொடுத்துட்டே இருக்கேன். நம்மகிட்ட சாரீ மட்டும் இல்லை, சல்வார் குர்த்திஸ், அப்புறம் வந்து ஜுவல் மெ dress material, jewellery collection, nighty, all in all எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக மேனுஃபேக்சர் கிட்டேருந்து உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் வர்றதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் தான் உங்களுக்கு கொடுப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரா மேங்கோ சில்க். இது வந்து ஒரு நியூ அரைவல் தான் உங்களுக்கு. கலர் ஆப்ஷன் பாருங்கள், செம்மையான கலருங்க இது. இப்போது பயங்கர ட்ரெண்டிங்காக போக போகுது. இன்னுமே இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் லான்ச் ஆகவே இல்லை. இந்த சாரீஸ்லாம் இன்னும் மார்க்கெட்கே லான்ச் பண்ணலை. ஆனால் இது எல்லாமே நமக்கு வந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அரைவல் ஆகிருக்கு. அதனால் இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா one two double nine free shipping. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பேர் பண்ணியே வாங்கிக்கலாம். அவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ப்ராடக்ட் வந்து ஒரு ஃபைவ் டு செவன் டேஸில் ரீச் ஆகிடும். இது எதுவுமே வந்து நான் சப்ளையர்லேருந்து அங்கே டேரெக்டாக உங்கள் அட்ரஸ்க்கே வந்துடும். Mostly D T D C and delivery courier தான் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த சாரீஸ்க்கு எல்லாமே. சில சாரீஸ் வந்து உங்களுக்கு ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் டெலிவர் ஆகுற மாதிரி சாரீஸும் இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸும் இதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு ஒரு two video or three videos update பண்ணுறேன். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு கண்டிப்பாக நானும் வந்து பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு கொண்டு வந்து தரேன். Thank you thank you so much for your love and support. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.